ஆந்திராவில் லாரியில் பதுக்கி கடத்திச் சென்ற 8 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத்திலிருந்து குண்டூருக்கு லாரியில் கடத்தி சென்ற 8 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மே 13ஆம் தேதி மக்களவைத் தேர்தலோடு சட்டப்பேரவைத் தேர்தலும் நடைபெறவுள்ள நிலையில் தற்போது லாரியில் கடத்தப்பட்ட 8 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கக்கூடிய சூழலில் ஆந்திராவில் லாரியில் கடத்திய 8 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், ஆந்திராவில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் தற்போது 8 கோடி ரூபாய் கடத்திய லாரியிலிருந்து பணமானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யும்.
ஆந்திராவில் லாரியில கடத்தி சென்ற ஒரு 8 கோடி ரூபாய் பணம் வந்து துணை ராணுவ படையினர் ஆந்திரா போலீசார் வந்து பறிமுதல் செஞ்சு விசாரணை மேற்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய லாரி ஓட்டுநரையும் வந்து போலீசார் கைது செய்து தற்போது விசாரணை செய்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆந்திரால இருந்து பிவிசி பைப் ஏற்றி சென்றிருக்கக்கூடிய ஒரு லாரியில ஹைதராபாத்திலிருந்து குண்டூர் வழியாக சென்ற அந்த லாரியில சாலையில போலீசார் வந்து ரோந்து பணியில வந்து சோதனை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தேர்தல் சோதனை ஈடுபட்டது. தேர்தல் முடிவு வர வரைக்கும் இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. துணை ராணுவ படையினருடன் சோதனை ஏற்பட்ட போது அந்த சோதனையில சந்தேகத்துக்கிடமான லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. அந்த லாரியை பிடித்து சோதனை செய்த போது ஓட்டுநர் வந்து லாரியில் உள்ளே இருக்கக்கூடிய பிவிசி பைப் என்பது தெரிவித்திருக்கிறார். இருந்த போதிலும் வந்து அவர் பேசியது சந்தேகம் ஏற்பட்ட நிலையில ஓட்டுநரை வந்து கீழே கைது செய்து உள்ளே சென்று லாரியின் பின்பகுதியில சோதனை செய்த போது அந்த பிவிசி பைப்பில் வந்து மறைமுகமாக ஒரு பார்சல் இருந்தது. அந்த பார்சலை எடுத்து சோதனை செய்த போது அதுல கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபாய் பணம் தற்போது இருப்பதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணத்தை பறிமுதல் செய்து தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. தேர்தலுக்காக பணம் பட்டுவாடா செய்வதற்காக எடுத்து வர செல்லப்பட்ட பணமா அல்லது ஏது இந்த 8 கோடி ரூபாய் பணம் என துருவி துருவி அங்க கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய லாரியுடைய ஓட்டுநரிடம் விசாரணை செய்து வராங்க. விசாரணை பிறகு இந்த முழுமையான விவரங்கள் நமக்கு தெரியப்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.